வணக்கம் பணிகின்றேன். இன்றைக்கு ரெண்டு சம்பவம் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு சம்பவத்தில் எது முன்னுக்கு எது பின்னுக்குன்னு தெரியல. சரி, நான் ஒரு சைவ சமயத்தை சேர்ந்தவன், நான் ஒரு தமிழன், அதில் ஈழத்தமிழன், ஜேர்மனியில் வசிக்கிற ஆள். இப்போ நான் இந்த முஸ்லீம்களை பற்றி கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த முஸ்லீம்கள், நீங்கள் யாரையும் நம்புங்கோ, எவரையும் நம்புங்கோ, ஆனால் ஒரு காலமும் முஸ்லீமை நம்பிடாதேங்கோ. முஸ்லீம் எப்பவுமே முதல்ல குத்த குத்துறதுக்கண்டே திரிகிறவன். ஆ நீங்கள் எப்படி முஸ்லீம் சொல்லுவான், நானும் தமிழ் தான், நீயும் தமிழ் தான், நாங்கள் மதத்தால் வேறுபட்ட ஆட்கள், ஆனால் நாங்கள் தமிழன்லாம் சொல்லுவாங்க. நல்லா உங்களுக்கு போட்டு முகத்தில் மிளகாய் அரைப்பாங்க, மண்டையில மூஞ்சிலே மிளகாய் அரைப்பாங்க, ஆனால் உங்களுக்கு தெரியாது. ஒரு காலமும் நாங்கள் முஸ்லீம்களை நண்பராக வச்சிருக்க கூடாது. மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து. முஸ்லீம்கள் வந்து எங்களோட தமிழக கலாச்சாரங்களை அழிக்கிறதுக்கு மட்டுமில்லை, எங்களோட இறை நம்பிக்கையும் வந்து அவதூறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க மிக கொடுமையான ஆட்கள், மிக கொடுமையான ஆட்கள். நான் ஒரு விவசாயி என்று சொன்னால் என்னோட நல்ல நண்பனா புழங்குவான். பிறகு அவன் இந்த தோட்டத்துக்கும் பெறுவான். அங்க ஒரு மாட்டை கண்டுட்டா போல அவன் நல்ல மாதிரி காய்ச்சிட்டு போயிடுவான். பிறகு ரெண்டாம் நாத்து மூன்றாம் நாத்து பார்த்தீங்கன்னா மாட்டை காணா, ஒரு மாட்டை காண முடியாது, அவங்க ஒருத்தன் போயிடுவான். ஆ வீட்டில் வந்து முஸ்லீம்களை அண்டாதெங்கோ, மிகப்பெரிய ஆபத்து அது. முஸ்லீமோட நண்பராக இருக்கிறதே ஆபத்து. ஆனால் எங்கடாக்கள் நிறைய பேர் முஸ்லீமோட நல்ல நண்பராக இருக்கிறீங்க. கேட்டா முஸ்லீம் சூப்பரான ஆளு, அவன் நல்லவன் வல்லவன் என்றெல்லாம் சொல்லுவீங்க. முஸ்லீம் எப்பவுமே மனதளவில் வந்து தமிழனை ஏற்றுக்கொண்டவன் அல்ல. அதே நேரத்தில் அவன் இந்து மதத்துக்கு, சைவ சமயத்துக்கு, கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரானவன், மிக எதிரானவன். ஆனால் வெளியில காட்டிக்கொள்ள மாட்டான். ப்ரோ ப்ரோ சகோதரனே சகோதரனே என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவன் உங்களை மனசளவில் நம்ப மாட்டான், நண்பா இருக்க மாட்டான். அவன் எப்பாவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு கும்மி அடிச்சுட்டு தான் போவான். சரியோ? அப்படி ஒரு கெட்ட ஆக்கள் முஸ்லீம் வந்து நாங்கள் நல்லா அனுபவப்பட்டாக்கள் முஸ்லீம். அதாவது வந்து தமிழ்நாட்டில் இருக்க தமிழ் மக்களே, உங்களுக்கு முஸ்லீமை பற்றி நல்லா அனுபவப்படலை நீங்கள். நாங்கள் நல்ல அனுபவப்பட்டாக்கள், முஸ்லீமால நல்ல அனுபவப்பட்டாங்க. எங்களை காட்டி கொடு காட்டி கொடுன்னு காட்டி கொடுத்தான். எங்கட ஆடு மாடுகளை கொலை செய்து களவெடுத்தான். எங்கட பொம்பளை புள்ளைகளை, எங்கட குழந்தை பொம்பளை புள்ளைகளை குழந்தைகளை வந்து கற்பழிச்சான், கற்பழிக்கின்றான். ஆ இவங்க எப்பவுமே வந்து தமிழச்சி தமிழச்சி என்னுவாங்கள், நம்பிடாதேங்கோ. அக்கா மாறி என்னுவான், தங்கச்சி மாறி என்று சொல்லுவான், அம்மா மாறி என்று சொல்லுவான். ஆனா அதை நம்பிடாதேங்க. முஸ்லீம் இப்படிதான் அவன்கிட்ட வேடம். முஸ்லீம் வந்து ஒரு வேடம். எப்படி தொப்பி போடுறானோ, எப்படி தாடி வளர்க்கிறானோ, எப்படி மீசை வலிக்கிறானோ, அதை அவன் போடுற வேடம். இந்த வேடத்துக்குள்ள நீங்க மாட்டுப்பட்டுறாங்க. அவன் நல்ல வேடம் போடுவான், மீசை வலிச்சு தாடி வலிச்சு இப்படி எல்லாம் கணக்க என்று எங்களை போல சர்வசாதாரணமாயும் பழகுவான். ஆனா ஒரு காலமும் நீங்கள் முஸ்லீமை நம்பிடாதீங்கோ. முஸ்லீம் என்றைக்குமே எங்களுக்கு விரோதியான ஆட்கள்.
ஆ எங்கட சொத்து பத்து எங்கட காணிகளை வந்து முஸ்லீமுக்கு ஒரு கிராமத்துல குடியேற விட்டுடாதேங்கோ. இந்த அவன் பெரிய மனிதன் ஆகிடுவான். இந்த அவனே அதுக்கு கொண்டு ஒரு பள்ளிவாசல கட்டுவான். பிறகு அங்க நீங்கள் கோயிலுக்கு மணி அடிச்சு கொண்டிருக்க இவங்க அல்லாஹ் அக்பர் என்று ஓதத்துவாங்க. பெருஞ்சோக்கதையா போயிடும், பெரும் ஆபத்துல போய் முடிஞ்சிடும். ஒரு காலமும் முஸ்லீம்களை நம்பாதேங்கோ. கிறிஸ்தவரை ஓரளவுக்கு நம்பலாம். அது எந்த கிறிஸ்தவரை நம்பலாம்? அதுக்கெல்லாம் இருக்குது பிரிவு. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை வந்து நாங்கள் உண்மையில நூறுக்கு நூறு வீதம் நம்பலாம். அவங்க துரோகம் செய்ய மாட்டாங்க. அவங்க நல்லவங்கள், வல்லவங்கள், அருமையானாக்கள் கத்தோலிக்காரங்கள். இந்த புரொட்டஸ்தாந்து, எவாங்கலிஸ்ட், அல்லேலூயா குரூப் என்ற ஒரு கூட்டம் ஓடிக்கொண்டிருக்குது. இதெல்லாம் வந்து முஸ்லீமோட இணைஞ்சாக்கள், முஸ்லீம்களும் இவங்களும் இணைஞ்சாக்கள். இந்த முஸ்லீம்களை நீங்கள் உங்களோட குடும்பத்துக்கு இழுத்துட்டீங்களோ உங்களோட குடும்பம் ரெண்டாகும், அல்லாட்டி அவன் ரெண்டாக வைப்பான். நூற்றுக்கு நூறு வீதம் அது நடந்தே தீரும். முஸ்லீம்களை நாங்கள் என்றைக்குமே வீட்டுக்கோ அல்லாட்டி நாட்டுக்கோ எடுக்கக்கூடாது. இவங்க செய்து கொண்டிருக்க அநியாயங்களை நீங்களே பாருங்கோ. சரியான அநியாயம் செய்து கொண்டிருக்கிறாங்க, சரியான அநியாயம். ஆனா இவங்க எதுக்கு எடுத்தாலும் ஒரு சொல்லி சொல்லுவாங்க பாருங்கோ, இன்ஷா அல்லாஹ் ஹராம் ஹராம் ஹராம், அது செய்தா ஹராம், இது செய்தா ஹராம். அதாவது நான் ஒரு சைவ சமயத்தில் இருந்து கொண்டு நான் ஏதாவது செய்தா அது ஹராம், இது ஹராம், இது ஹராம் என்று சொல்லுவான். தான் பெரிய சரியான பெரிய புனிதமான் மாதிரி, புனிதம் அதாவது புனித மார்க்கம், அமைதி மார்க்கம் என்றுட்டு ஹராம் ஹராம் என்னுவான். அவன் செய்கிற விளையாட்டுகளை போய் பார்த்தீங்களோ, அவன் செய்தா இதுக்குமே ஹராம் அல்ல. முஸ்லீம் உள்நாட்டு கர்ம வேலையெல்லாம் செய்வான், ஆனா அது ஹராமோன்னு கேட்டா சிச்சி அது ஹராம் இல்லைன்னுவான். ஆனா அவன் செய்கிறது முழுக்க முழுக்க ஹராம். ஆனா நாங்களோட சின்ன குற்றம் விட்டாலும் ஹராம் ஹராம் என்னுவான். நாங்களோட குண்டூசிய களவெடுத்தா ஹராம் பண்ணுவான். அவன் பெரிய மாட்டை களவெடுத்து போவான். அப்படி முஸ்லீம்கள் வந்து சரியான கெட்ட ஆக்கள், ஹராம் ஹராம் என்றெல்லாம் கணக்க விளையாட்டு காட்டுவாங்க. ஏ தள்ளி நில்லுன்றெல்லாம் சொல்லுவாங்க. பண்டி சாப்பிட்றீங்கன்னு சொல்லி போடுங்க, உடனே சொல்லி போடணும் ஹராம் ஹராம். ஆனா உண்மை என்னன்னு அறிஞ்சீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு கனகாலம் எடுக்கும். இன்றைய காலத்துல வந்து பாருங்க, இங்க ஜெர்மனியிலும் எடுத்ததுக்கெல்லாம் ஹராம் ஹராம் ஹராம்னு சொல்லி இங்க வெறும் அந்த பம்பம் கொண்டு இந்த ரப்பர் ரப்பர் இனிப்பு அது வேறு ஒன்றிலும் செய்கிறது இல்லை. ஜெல்லி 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 என்றது வந்து பண்டி கொழுப்புலாம் செய்கிறது. அது வேண்டி அமுக்கி கொண்டிருப்பாங்க சும்மா நேரத்தில் எல்லாம் பாய். அவங்களுக்கு வேலை வந்து முஸ்லிம்களுக்கு வேலை வந்து மற்றவனை துன்புறுத்தி அதுல இன்பம் காண்றது. அது ஹராம் இல்லோன்னு கேளுங்கோ, சீச்சி ஃபன் ஃபன் என்ஜாய் <laughs> சிரிப்பாங்க. அடுத்தவன் துன்பத்துல வந்து மகிழ்ச்சி காணக்கூடியவன் தான் முஸ்லீம். நீங்க நல்லா என்ன புரியல, ஒரு காலத்துல நீங்கள் புரிவீங்கள் பாருங்கோ. இன்றைக்கும் வந்து பாருங்க, கிழக்கு மாகாணத்துல எங்கட ஈழத்துல எங்கட ஈழத்துல வந்து கிழக்கு மாகாணத்துல பெரிய விலங்கு ஓடிக்கொண்டிருக்குது. ஆ நாங்கள் சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள் இல்லாட்டி நாங்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு காலம் போய் பள்ளி வாசலுக்குள்ள வச்சுட்டு பண்டிகை வெட்ட மாட்டோம். ஆனா முஸ்லீம் எங்கட கோயிலுக்குள்ள வந்து நடு மூலஸ்தானத்துக்குள்ள வச்சு மாட்டை வெட்டுவான். அப்படிப்பட்ட ஆளு ஆ? முஸ்லீம் அப்படி பிரியாணி என்று தெரிவான். நீங்கள் மட்டன் பிரியாணி என்று சாப்பிடுவீங்கள், ஆனால் மட்டன் பிரியாணியா இருக்குது, நாய் இறைச்சியை போட்டுருவான். அதே நேரத்தில் பூனை இறைச்சியை போட்டுருவான். என்ன கர்மம் சந்திக்குதோ அடிச்சு போட்டு அதுக்கு போட்டுட்டு அவன் சொல்லுவான் மட்டன் பிரியாணி. எங்களுக்கு அதை பற்றி தெரியுமா? ஓ நல்லா இருக்கு, எப்படி இருக்குது ஐயா, எப்படி இருக்கு சாப்பாடு? மட்டன் பிரியாணி சூப்பரும் சூப்பர்னு சொல்லி போட்டு வந்துடுவான். அதாவது சொல்றது வந்து திண்ட வீட்டுக்குள்ள திண்ட கோப்பேக்க பேண்டு போட்டு போறவன் தான் வந்து முஸ்லீம். மறந்துடாத எங்கோ எக்காரணம் கொண்டும். உங்களுக்கு இப்பெல்லாம் முஸ்லீம் இனிக்கும். முஸ்லீம் எப்பவுமே முஸ்லீம் கதை வந்து இஸ்லாமிய கதை வந்து இனிப்பாத்தான் இருக்கு, எப்பவுமே இனிப்பு. ஆனா அவன் உங்களுக்கு முதுகுக்கு பின்னால் ஒரு கத்தி வச்சு கொண்டான் இருப்பான் எப்பவுமே. இவனோட நீங்கள் ஒட்டி போட்டுவீங்களோ திரும்ப விலக முடியாது. அப்படி விலக விலகிட்டால் அவன் உங்களை களத்திறப்பான், ஏதாவது நஞ்சு வேலை செய்வான், பம்பு வேலை செய்வான், ஏதாவது ஒன்று செய்வான். அதான் அவன் குணம். அவன் ஒரு காலம் முஸ்லீம் வந்து நல்லது செய்தது சட்டத்துல இல்லை. இதுல என்ன உண்டு? திருக்குரான். திருக்குரான் வந்து இன்றைக்கு இஸ்லாமியர் எத்தனை இஸ்லாமியர் வந்து திருக்குரான் படிச்சவ யார்? அந்த திருக்குர்ஆன்ல என்ன சொல்லிருக்கண்டு உனக்கும் தெரியாது, படிக்கவே தெரியாது. ஆ இவங்களை களவெடுக்கிறது, வியாபாரம் செய்கிறது, இது நல்லா ஓடும். கற்பழிக்கிறது இப்ப வாங்கிட்டாங்க கற்பழிப்பு. கேட்டா சொல்லுவாங்க ம் நாங்கள் அதை செய்யல. இப்ப திருகோணமலையில கையை மையமா பிடிபட்டாச்சு. அந்த குடும்பம் அந்த பாதிக்கப்பட்ட பிள்ளைக்கு கொண்ட காசை கொடுத்து ஏமாத்தி காட்டி கொடுத்தாருன்னு சொல்லி போட்டாங்க. அப்படி மிக கொடூரமான ஆக்கள். நாங்கள் யாரையும் வந்து நண்பரா வச்சிருக்கலாம். அது ஒரு பிஏபி காரனைய கூட நாங்கள் நண்பரா வச்சுக்கலாம். ஒரு இந்து மதத்துக்குள்ள இருக்கிற எவனோ எவனையாவது நண்பரா வச்சுக்கலாம். ஆனால் ஒரு காலமும் முஸ்லீமை நாங்கள் நண்பரா வச்சிருக்க கூடாது. அது மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு வந்து விடும். அவன் ஆசை காட்டி மோசம் செய்கிற ஆள்ல வந்து முஸ்லீம் இலக்கம் உண்டு, நம்பர் ஒன். நல்லா ஆசை காட்டுவான், நல்லா வேஷம் போடுவான். ஆனா முஸ்லீமையே முஸ்லீம் நம்ப மாட்டான். தெரியுமா உங்களுக்கு? இலங்கையிலேருந்து போற முஸ்லீமுக்கு வந்து சவுதி அரேபியாவில் சவுதி முஸ்லீம் மரியாதை கொடுப்பனோ? இந்தியாவிலேருந்து போற மலையாளியா இருக்கலாம், இல்லாட்டி தமிழ் முஸ்லீமா இருக்கலாம், இந்த முஸ்லீம் என்றாலும் இருக்கா சவுதி அரேபியாவில் போயிட்டு நானும் முஸ்லீம்னு சொன்னா அவன் மரியாதை கொடுப்பானோ? கொடுக்க மாட்டான். ஏன்னா முஸ்லீமும் முஸ்லீம் குணம் தெரியும் நல்ல. முஸ்லீமே முஸ்லீம்களை வீட்டுக்கு அன்றது இல்லை. அதாவது பெரிய உயர்ந்த தரம் கொண்ட நல்ல பெரிய முஸ்லீம்கள் வந்து இந்த இந்த எங்கட மாதிரி முஸ்லீம்களை நம்புறது இல்லை. இந்த முஸ்லீம் மிகவும் ஆபத்தானவன். தயவு செய்து இப்ப உங்களுக்கு வேண்டுகோள் தான், என்னால வெள்ளாமொழியை உங்களுக்கு புத்திமதி சொல்ல நான் பெரிய இல்லை. உங்களோட முகநூல் நட்பில நீங்கள் வந்து முஸ்லீம்களை நண்பராக வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதனாலும் தொந்தரவை தான் இருக்கும். உங்கள் அவனையும் இவனையும் உங்களோட நண்பரையும் மற்ற நண்பரையும் நல்ல நீங்களும் நல்ல அன்பை பழகி கொண்டிருப்பீங்கள். இந்த முஸ்லீம் ஒருத்தன் இடையில வந்துட்டான்னு வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் உங்களோட அந்த ஆறு நண்பன் இருக்கான்ல, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நண்பன் இருக்கிறவன் வந்து பிரிச்சு விட்டுடுவான், பிரிச்சு விட்டுடுவான்.
ஜாக்கிரதையா, முஸ்லீமை வீட்டுக்கு மண்டக்கூடாது, நாட்டுக்கு மண்டக்கூடாது, அவனை வந்து முகநூல்ல கூட நண்பராக வச்சுக்க கூடாது. ஆ முஸ்லீம் தான் முழுக்க தூக்கி எறிங்கோ, தூக்கி எறிங்கோ, தூக்கி எறிய வேணும், விடக்கூடாது, விடக்கூடாது. நாங்கள் முஸ்லீமுக்கு நாங்கள் எங்கட முகநூல்ல இடம் கொடுத்தோம் என்றால் அவன் அந்த வினிய வந்து நாங்களே எங்களுக்கு வச்சுக்கிற மாதிரி, எங்களுக்கு நாங்களே விஷம் வைக்கிறது ஒன்றுதான், முஸ்லீம் எங்கட நண்பர் பட்டியலில் வச்சுக்கிறது ஒன்றுதான். கனவேருக்கு விளங்காது. அவன் போவான், போயிட்டு ஒரு தண்ணி லாரி வருது இல்லாட்டி ஒரு தொடர் வந்து வருதுண்டா தள்ளி விழுத்தி போடுவான், தள்ளி விழுத்தி போட்டு அவன் போயிடுவான். ஆனால் நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு அவனோட சின்ன சொரிஞ்சிருப்பீங்க, சின்ன பகைச்சிருப்பீங்க, இல்லையண்டா அதுக்கும் செய்யலை, நீங்கள் ஏதோ பண்டி இறைச்சி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கொள்வான், அவன் தள்ளி விழுத்திட்டு போயிடுவான். ஆ சும்மாங்க என் கூட்டத்திலே நல்ல மாதிரி இருப்பான். நீங்க நான் சொல்லி போடாங்க, என்னோட மண்ணெண்ணெய் பெட்ரோல் ஊற்றி கொளுத்த போறேன்னு சொல்லி அவளங்கான அவனுக்கு அவனே ஊத்தி போட்டு அவனே கொளுத்தி போட்டு போயிடுவான். சீமானும் இப்படிதான் ஒரு நாளைக்கு எரிய போறான். சீமானை எரிக்க போறது இந்து மத கோட்பாட்டில் கொண்டவையோ இல்லாட்டி தமிழனோ அல்ல. சீமானையும் சீமான தம்பிகளையும் கொளுத்த போறது முஸ்லீம். அது நூற்றுக்கு நூறு நடக்கும். கடைசியா சீமான பொண்டாட்டியை தான் முஸ்லீம் கூட்டி கொண்டு ஓடுறான்னு தெரியாது, அதுக்கு நடக்கலாம். பாருங்க எங்க சிக்கல் பெறப்போதுன்னு பாருங்க. நான் சொல்றதெல்லாம் பொய்யல்ல, அனுபவம் அனுபவம். முஸ்லீமோட வாழ்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துல அவன் எங்களுக்கு செய்யாத துரோகம் இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை. சரி, இன்றைக்கு திருந்த அவங்கள திருகோணமலையில அப்பாவி மூன்று குழந்தைகளை கற்பழிச்சு போட்டு பாருங்க என்ன மாதிரி தப்புறான்னு சொல்லி தமிழர் தமிழ் வழக்கறிஞரையே வந்து காசு கொடுத்து விலைக்கு வேண்டிட்டான். ஆ என்ன ஒரு கொஞ்ச காலத்துல போனா மட்டக்களப்பு காத்தான்குடி கீத்தாங்குடி என்று ஊருன்னு சொல்லி அவங்க முழுக்க மட்டக்களப்பையும் பிடிச்சிருவாங்க. ஆனா ஈழத்திலே வந்து பெரிய தமிழர் வாழ்ற இடம் என்று சொன்னா அது யாழ் மாவட்டம். தொண்ணூற்றி எட்டு வீதம் தமிழர்கள் நாங்கள். மட்டக்களப்பிலே அது ஐம்பத்தஞ்சு வீதம் அறுபது வீதம் ஓடிக்கொண்டிருந்தது. இப்ப அது குறைஞ்சு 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 வந்துட்டுது. அப்போ மட்டக்களப்பு தமிழரும் போயிட்டு அவைக்கு துணை நிற்கிறாங்க பேர் முஸ்லீம் நல்லவன் முஸ்லீம் நல்லவன் சொல்லி. எல்லாம் என்னத்துக்கு? இந்த மாட்டுக்கறி தின்றதுக்கு. அவன் மாட்டுக்கறியும் பழகி கொண்டு வாரான், விவசாயத்தை அழிச்சு கொண்டு வாரான். ஆ இதுல ரெண்டையும் படியா புரிஞ்சு கொள்ளுங்கோ. அவன் மாடு இந்து மதத்தை அழிக்கணும்ன்றதுக்காண்டி எங்கட விவசாய மாட்டை அழித்து கொண்டிருக்கிறான். ஆனா அது எங்கட கண்ணுக்கு தெரியல, எங்களால் அதை வந்து பார்க்க முடியல, கண்ணிருந்தும் பார்க்க முடியல, கண்ணிருந்து நாங்கள் குடுற வாழ்றோம். ஆனா அவன்கிட்ட போய் சொல்லுங்க, பண்டிகறி வைப்போமோ குழம்பு கார்த்து போவான், கொலையே விழுந்துடும், கொலையே செய்திருவான். அப்படி அப்படி அப்ப நீங்கள் வந்து ஜாக்கிரதை, உங்களோட முகநூல்ல கூட ஒரு இஸ்லாமியரை நண்பரா வச்சுக்கொள்ளாங்கோ. இஸ்லாமியன் வந்து முஸ்லீம்காரன் வந்து எங்கட தமிழாக்கண்ட முகநூல் நட்புக்கு வாரதே வந்து எங்களை பிரிச்சாடுறதுக்கு, பிரிக்கிறதுக்கு, எங்களுக்குள்ள ஒற்றுமையை பிரிக்கிறதுக்கு, எங்களுக்குள்ள கலவரத்தை உருவாக்குறதுக்கு, ரெண்டு நண்பர்களுக்கு இடையில குடும்பத்துக்குள்ள ரெண்டு நண்பர்களுக்குள்ள பிரச்சனை கொண்டாடுறது, கணவன் பொண்டாட்டிக்கிடையில பிரச்சனை கொண்டு வாரது, அப்பனுக்கும் தகப்பனுக்கும் தாய்க்கும் இடையில பகையை கொண்டு வாரது, இதான் முஸ்லீம் கோட்பாடு. இது எங்கட சின்ன படிகள் போயிட்டு முஸ்லீமோட சேர்ந்துடும், முஸ்லீம் சொல்லி ஓடிட்டுருவான் என்ன அப்படி இப்படி அல்ல அப்படி இப்படி இது ஹராம் இது அது ஹராம், நீ விட்டுட்டீங்க வாங்க அலவான்னு சொல்லி கணக்கு முடிச்சிருவான்.
மிக ஜாக்கிரதை. எங்கட கலாச்சாரம் மிகவும் ஆபத்தான கா காலகட்டத்துக்கு போச்சு பாருங்க. அன்றைக்கு கோடம்பாக்கத்தில் நடந்த அந்த தீ வச்ச அந்த அந்த வயது போன முதிர்ந்தார் காலையிலுமோ இயலாதோ, சில நேரம் அவர் மனநோயோ பைத்தியக்காரனா கூட இருந்திருக்கலாம். பார்த்துங்களா, எவ்வளவுத்துக்கு சிரிச்சு அனுபவிச்சு அந்த துன்பத்தை செய்கிறதுக்கு ஊட்டி இருக்கிறான் முஸ்லீம் நீங்கள் யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்டவன். ஆ கடைசி உங்களுக்கும் ஒரு நாளைக்கு தீ வச்சுட்டு பார்த்து சிரிச்சு கொண்டு இருப்பான். இப்ப நீங்கள் நண்பர்கள், முஸ்லீம் நல்ல நண்பர்கள். வேண்டாம் மக்களே, வேண்டாம். எங்களுக்கென்று ஒரு மதம் இருக்குது, எங்களுக்கென்று ஒரு மொழி இருக்குது, எங்களுக்கென்று ஒரு கோட்பாடு, எங்களுக்கு ஒரு பண்பாடு, எங்களுக்கென்று ஒரு ஒழுக்கம் இருக்குது. நாங்கள் அதுக்குள்ள போவோம். இந்த முஸ்லீமோட சேர வேண்டாம். அதே மாதிரி இன்னும் ஒரு இருக்காங்க, எவாங்கலிஸ்ட் புரொட்டஸ்தாந்த் என்ற ஒரு கிறிஸ்தவ குடும்பம் ஒன்று கூட்டம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. இவங்களும் மிக கெட்டவர்கள், குடும்பத்துக்கு வந்து பிடிச்சிடுவாங்க. ஜாக்கிரதையா. மதம் மாறுறதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் எங்கட தாயை வந்து மாற்ற முடியுமோ? மாற்ற முடியுமோ? மாற்ற முடியாதல்லோ. அப்படின்னு என்னத்துக்கு எங்களோட வந்து மதத்தை மாத்தணும் நாங்கள்? இது கடவுள், அது கடவுள், அது கடவுள், இது கடவுள், இது கடவுள், இது கடவுள்டா முதல்ல கடவுளை கொண்டு வா, கொண்டு வந்து காட்டு எனக்கு. சரி, இந்த மதத்துக்கு நான் மா மாறி காட்டுறேன், முதல்ல இந்த கடவுளை கொண்டு வந்து காட்டு. அல்லாஹ் அப்பர் அப்பட்டு ரப்பர் சுண்ணி என்று போட்டு அல்லாஹ் கூட்டி கொண்டு வா. நான் பார்த்துட்டு ஆ அல்லாஹ் வந்துட்டேன். கடைசி இறை தூதுவர் வந்து நபிகள் ஸல்லல்லாஹு இல்லல்லாஹ்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகு எல்லாம் பெரேலியா என்று அதுக்கு பிறகு வந்தா இவங்களுக்கு மண்டையை கழுவி போடுவான் அவன் சொல்லி போட்டு அவங்க விடாம இருக்கிறாங்க. எங்கட சூரிய தேவனை வந்து படைச்சவன் அல்லாவான். கடவுளே கடவுள், எங்கட சூரியன், எங்கட சூரியனை படைச்சது அல்லாவான். அந்த சூரியனை இல்லாம நாங்களே பூமியை இல்லையடாப்பா. சூரியன் இல்லாம இந்த பூமி இந்த பெரும் இந்த பெரும் ஒரு சூரிய குடும்பம் இல்ல. சூரியன் இல்லைன்னு இந்த பூமியில ஒரு ஒரு மயிரும் கூட விளையாது, காத்து கூட வீசாது, ஒரு உயிரின உயிரினங்கள் பிறக்காது, மரங்கள் செடி கொடிகள் ஒன்றுமே இருக்காது. அல்லாண்ட சுண்ணி அல்லாண்ட சுண்ணி என்று மொட்டை சுண்ணிய போயிட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்கடா. கேட்டா சுத்தமா ஏண்டா குஞ்சிய கொண்டே வெட்டுறீங்களே, அல்லாஹ் அப்புறம் ஏண்டா கூட குஞ்சிய கொண்டே வெட்டிட்டு மொட்டை சுண்ணமா திரிகிறீங்கன்னு கேளுங்க. சுத்தம் சுத்தம். அப்ப நாங்க எல்லாமே என்ன வெட்டாம தெரிஞ்ச நாங்க எல்லாமே என்ன சொறி வியாதி வந்து செத்துட்டோமா என்ன? இல்ல தெரியாதான் கேட்கிறேன். நாங்கெல்லாம் சுண்ணம் பட்டே இல்ல, எங்களுக்கு முக்கால் இல்ல, முழுசு முழுசா இருக்கிற எங்களுக்கு வந்து ஒரு வியாதியும் பெறையில அவங்களுக்கு சுத்தம் சுத்தம். அல்லாஹ் சொன்னார் மூன்று பொண்டாட்டிய கல்யாணம் கட்டு, அல்லாஹ் சொன்னார் நாலு பொண்டாட்டிய கல்யாணம் கட்டு, அல்லாஹ் சொன்னார் பத்து பொண்டாட்டிய கல்யாணம் கட்டு. இடை ரெண்டு பொண்டாட்டிய கட்டி போட்டு நானே ஒழுங்கா ஓக்க முடியாம இருக்கிறேன் வில்லங்கத்துல, உடம்பு ஒத்து குழை உழைக்கையில. அதை என்னடா பத்து பதினஞ்சு வச்சு கொண்டு விளையாட்டு காட்டுறீங்க நீங்கள்?
நீங்கள் வேலைக்கு போறது இல்ல, உழைப்பே இதுதான் ஆக்குமே. அது இப்போ வந்து முஸ்லீம்களுக்கு வந்து தமிழச்சிகள் தேவைப்படுது, தமிழச்சி தமிழச்சிகள் தேவைப்படுது. இப்ப முஸ்லீமுக்கு வந்து இப்ப தமிழச்சிகள் தேவைப்படுது. கடைசியா உங்களுடைய அக்காக்கும் தங்கச்சிக்கும் முஸ்லீம் வந்து நண்பன் அவங்களோட சேர்ந்து வேலையை எடுத்துட்டு போயிடுவான். நீங்கள் பிறகு இன்னும் ஒருத்தர் வந்து அந்த பொம்பளை கல்யாணம் கட்டி போட்டு பிறகு இவள் காதல் அங்கென்று அவன் நேமாறி. இஸ்லாமியனுக்கு வந்து காதல்ன்றது மனசுல வாரதில்லை, அவனுக்கு காம உணர்ச்சி மட்டும்தான் இருக்குது. ஆனா எடுக்கத்தாலும் கராம் ஹராம் ஹராம் என்னுவான். ஆனா நீங்கள் திரும்ப கேளுங்கோ, நீ செய்தது ஹராம் தான் என்று சொல்லி. சுஜி அதுல ஹராம் இல்லை, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். ஒரு தைப்பொங்கலை வைக்க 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 சொல்லுங்க. ஒரு தைப்பொங்கல், எங்கட தைப்பொங்கல் சூரியனுக்கு. நீங்கள் ஒருக்கா தைப்பொங்கல் சொல்லுங்க. அவன் தைப்பொங்கலை இஸ்லாமியர் செய்து கொண்டு நீங்கள் அதுக்காண்டி படம் போடக்கூடாங்க. ரெண்டு மூன்று இஸ்லாமியர் வந்து தைப்பொங்கல் செய்தாங்கன்ற உடனே எனக்கு படம் போட்டு விளையாட்ட காட்ட வேண்டாம். முழு இஸ்லாமியரை விடுங்கோ, பண்டு நாளைங்கோ தைப்பொங்கல் செய்ய சொல்லுங்கோ, செய்ய மாட்டான். என்றால் அது ஹராம், இறைவனுக்கு எதிரான சொல்லி போடுவான். அரபு நாட்டு அடிமைகள் முழுக்களும் வந்து வேசியாடி வந்து இங்க எங்கட எங்கட இனத்துக்குள்ள வந்து நுழைஞ்சதில் செய்கிற கர்மங்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இந்த கோட்பாட்டின்படி போனீங்கண்டா இஸ்லாமியரே தமிழ்நாட்டிலும் அலட்டி எங்கட ஈழத்திலும் பெரும்பில்லங்கத்தை கொண்டு வருவான். இப்ப தமிழ்நாட்டிலும் இஸ்லாமியன் வெளிக்கிட்டான் வேலையெடுக்க, எங்கட ஈழத்திலும் வெளிக்கிட்டான் வேலையெடுக்க இஸ்லாமியன். ஜாக்கிரதை, மிக ஜாக்கிரதை. இஸ்லாமியர் கூட நட்போட்டத்தில் இருந்தால் அவன் விளையாட்டு பாப்பவன் என்ன எழுதுறான்னு பாப்பவன் இருக்கான்னு கூட வச்சிருக்கா கூடாதங்க. வேண்டாம் வேண்டாம். அவன் இஸ்லாமியன் எப்படி பன்றியை வெறுக்கிறானோ அதே மாதிரி நாங்கள் இஸ்லாமியனை வெறுக்க வேணும். ஏண்டா அவனுக்கு பன்றி பகைண்டா எங்களுக்கு இஸ்லாமியன் பகையா இருக்க வேணும். அதுக்காண்டி பற்றி இஸ்லாமியனுக்கு அடி குத்து என்று நான் சொல்லல. ஆ நாங்க விலகுவோம் விலகுவோம், அவனை வந்து ஒதுக்குவோம், ஒதுக்கிடுவோம். நல்ல வாழ்க்கை அமையும். இல்லை என்று சொன்னால் உங்களோட வாழ்க்கை நாசமா போகும். ஒரு நாளைக்கு உங்களோட கல்வி படிப்பை கூட கெடுப்பான். மச்சான் மச்சான் அப்படி இல்லை இப்படி என்று உங்களோட பள்ளி படிப்பை கூட கெடுத்தோன்னு இருப்பான். உங்களுக்கு தெரியாத நண்பர்களை பற்றி, இஸ்லாமிய நண்பர்கள் உங்களோட பள்ளி பள்ளி படிப்பு கெடுப்பான். நீங்களோட அருமையான வேலை இடத்துல வந்து நல்ல பதவியில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க, உங்களை விழுத்துவான். அவனே பொய் சொல்லி உங்களை ஒரு பொய் குற்றத்துல மாட்டுவான். அவன் நல்லவன் என்று வேடம் போடுவான். ஐ ஆம் சாரி பிரதர் போயிடுவான். நார போறது நீங்கள் நல்ல ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. கிறிஸ்தவத்தை நான் பயக்கல, கத்தோலிக்க கிறிஸ்தவம் ஒன்று இருக்குது, அவங்கள நம்புங்க. அவங்கள அருமையான ஆக்கள், அருமையான ஆக்கள். இந்த மீனவ சமுதாயத்திலே அவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. அவங்க நல்ல ஆக்கள், அவங்கள நம்பலாம். அவங்களத்துக்கு அவங்க எங்களோட ஒத்து போவாங்க. வேண்டாம், பணிவோட கேட்டுக்கொள்றேன், இஸ்லாமியரை வந்து ஒதுக்குங்கோ, வேண்டாம். அவங்க மிகவும் ஆபத்தான ஆக்கள், வில்லங்கமான ஆக்கள். அது வந்து அரபு நாட்டு இஸ்லாமிய கதை கோட்பாடு வேறு, எங்கட நாட்டில இருந்து வந்த இஸ்லாமிய கோட்பாடு வேற. அதை நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ளணும்.
அரபு நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள் ஒரு பொண்டாட்டியோ ரெண்டு பொண்டாட்டியோ பத்து பொண்டாட்டியோ பதினஞ்சு பொண்டாட்டியோ பிறந்தவங்களா பிள்ளைகள் பிறந்தவங்களா இருக்கலாம். அவன் அந்த நாட்டுக்காரன், அந்த நாட்டு பொம்பளைகள். ஆனா எங்கட தமிழகத்துக்கோ கேரளத்துக்கோ அல்லது தமிழகத்துக்கு வந்த இஸ்லாமியர்கள் வந்து வேசிக்கு பிறந்ததுகள். அரபு நாட்டுக்காரன் வந்து எங்கள்கிட்ட வியாபாரம் செய்ய வந்தவன், வாசனை திரவியங்கள் அது என்று வியாபாரம் செய்ய வந்த இடத்துல எங்கட அவங்களோட ஒக்காமாக்கா விளையாட பண்ணி வேசியாடி வேசிக்கு பிறந்ததான் எங்கட ஊர்ல இருக்கிற முஸ்லீம் இஸ்லாமியர்கள். இந்தோனேசியால இருக்கிற முஸ்லீம்களும் அதேதான், மலேசியால இருக்கிற முஸ்லீமும் அதேதான், சிங்கப்பூர்ல இருக்கிற முஸ்லீமும் அதேமா வேசிக்கு பிறந்ததுகள். இதெல்லாம் வந்து நல்லதாக்கி பிறக்க இல்லை, நல்ல அப்பனுக்கும் பிறக்க இல்லை. இவங்களை அப்பன் யார்கிட்ட கண்டுபிடிக்க முடியாது. அவன் வந்தவன் ஒக்காமாக்கா விளையாட்டு செய்து அவன் போயிட்டான். கடைசியா இவங்க அதுக்குள்ள இருந்து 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 விளையாட்டு காட்டவங்க ஜாக்கிரதை. கடைசியா வந்து எங்களோட இனத்துக்கும் குஞ்சு விலைக்கு ஒழிக்கிட்டான். கடைசியா எல்லாரும் வந்து மொட்டை சூனத்தோடாலே அவனே வந்துடும். ஜாக்கிரதை, வேண்டாமா வேண்டாம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட குடும்பம், உங்களோட கல்வி தகுதி, உங்களோட படிப்பு, உங்களோட ஒற்றுமை, உங்களோட சகோதர ஒற்றுமை, உங்களோட குடும்ப ஒற்றுமை, உங்களோட மத ஒற்றுமை, உங்களோட நாட்டொற்றுமை இருக்க வேண்டும் என்று நினைச்சீங்கண்டா இஸ்லாமியர் உங்கள்ட்ட இருந்து நீக்கிறீங்கோ. முகநூல் ரெண்டு கூட பாத்துறாதீங்க, வாட்ஸ்அப் ரெண்டு கூட பாத்துறாதீங்கோ, தூக்கிறீங்கோ, ட்விட்டர் ரெண்டு கூட பாத்துறாங்க, தூக்கிறீங்கோ. இல்லையண்டா நீங்களே உங்களுக்குள்ளே அடிபட வச்சுட்டு அவன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அதுல வெளில போறவன் அவனை ஒழிய தோக்க போறது நீங்கள். அதுல லாபம் காண போறது முஸ்லீம் ஒழிய அதுல நட்டப்பட போறது நீங்கள். வடிவ ஜாக்கிரதை, கவனம். நன்றி, வணக்கம்.